ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸில் கடைசி நாள் என்ன இருக்குது, என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு எபிசோடில் விடுதலை டீம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தாங்க அப்படிங்கிறது. அதுக்கடுத்து எந்த ஒரு கேப்டன்சி டாஸ்க் எதுவுமே நடக்கலை. மேபி வெள்ளிக்கிழமை நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஸோ வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் நடக்கும்னு நினைக்கிறேன், காலையில் நடக்கும். ஸோ நடந்து அது வந்து நம்ம எபிசோடில் பார்ப்போம்னு நினைக்கிறேன். அதாவது இறுதியாக நடக்கும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறப்ப வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளில் இறுதி செஷனில் ஒரு ஈவினிங் நைட்டுக்கு மேலே நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பார்ப்பதற்கு கிடைக்கும். அது வந்து முத்துக்குமரன் அவர்கள் வின் பண்ணியிருக்கார் அப்படின்ற அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ அடுத்த வாரம் எப்படி கேப்டனாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் ஓட்டிங்கில் வரணுங்க, ஏன்னா லாஸ்ட் குரூஷியலான வீக்ஸ் வந்துருச்சு. ஸோ அடுத்தடுத்து ஓட்டிங்கில் தான் ஓட் பேஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இப்போது அன்அஃபிஷியல் பொறுத்த வரைக்கும் லீடிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டில் வந்து பவித்ரா தான் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும். பட் அஃபிஷியலில் வேறு கதை வருது. பட் அந்த ஓட்டிங் பார்க்கறதுக்கு முன்னாடி DOUBLE EVICTION இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரமும் இருக்குது. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இதை நம்ம வந்து கோட் பண்ணலாம். உதாரணத்துக்கு போன சீசன் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ ஸ்டார்ஸில் 11 பேர் இருந்தாங்க, சரியா? ஸோ 11 பேர் இருந்தாங்கன்னா இப்போ நமக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்தா 15 பேர் இருக்காங்க. ஸோ ஃப்ரீ ஸ்டார்ஸ்குள்ளேயும் போகக்கூடிய நபர்கள் 4 பேர். 4 பேர் போகலன்னா கூட இந்த வாரம் 2, அடுத்த வாரம் 2. ஸோ ஃப்ரீ ஸ்டார்ஸில் கரெக்டாக இருக்கும். இல்லை ஃப்ரீ ஸ்டார்ஸில் இன்னும் கண்டென்ட் நிறையா வரட்டும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணாங்கன்னா 12 பேர் போகலாம். ஆனால் 12 பேர்னால் அதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்காது. ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கொஸ்டின் ஆயிரும். இப்போயே உள்ளே வர்றவங்க வந்து வன்மம் கேட்குற மாதிரி எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். ஸோ வந்துட்டு ஜாலியாக பேசிட்டு போக தான் செய்ய போகிறாங்க. இந்த சீசனில் அவ்வளோ தூரம் டாக்ஸிக் கிடையாது அப்படின்றதுனால எல்லோரும் வந்து பாராட்ட தான் செய்வாங்க. ஸோ அதனால் எல்லாம் போட்டுருவாங்க. ஒன்று 12 பேரை போட்டு விட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன். ஸோ 12 பேர் இருந்தாங்கன்னா மொத்தம் 3 தான். ஸோ ஒரு வாரம் DOUBLE EVICTION, அதுக்கடுத்த வாரம் வந்து சிங்கிள் அப்படின்ற மாதிரி போகும். இல்லை போன சீசன் மாதிரியே 11 பேர் போதும்னு நினச்சாங்கன்னா ரெண்டு ரெண்டாக தூக்கிடுவாங்க, சரியா? அதுக்கடுத்த வாரம் 1 நடந்துச்சு எவிக்ஷன், அடுத்து 2, அதுக்கடுத்து வந்து விஜய்வர்மா வந்து தூக்குனாங்க, டாப் 5ல போனாங்க. கரெக்டாக இருந்துச்சு. போன சீசன் மாதிரியே தான் இந்த பேட்டர்ன் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா லாஸ்ட் வீக் முந்தின வீக் ஒரே எவிக்ஷன் தான். சரவணன் விக்ரம் மட்டும்தான் வெளியே போனார், டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு இருந்தார்ல, அவர் மட்டும்தான் வெளியேறினார். ஸோ மேபி எனக்கு தெரிஞ்சு அதே ஃபார்மெட்டை இங்கே ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரம் 2 எவிக்ஷனுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ யார் யார் வெளியேறுவா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காதல் ஜோடியாக 2 பேர் வெளியேறினா சூப்பராக இருக்கும். ஏன்னா அதுதான் வந்து ஓட்டிங்லேயும் இருக்குது ஸ்டேட்டஸ். ஸோ விஷால் தர்ஷிகா தான் வந்து லாஸ்ட்டில் 2 இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அன்சிதாவும் கீழே ஜக ஜக ஜகன்னு இறங்கி வராங்க. ரயானும் வந்து இருக்காரு, சத்யாவும் இருக்காங்க. ஸோ எல்லாருமே டேஞ்சர் பொசிஷனில் தான் இருக்காங்க. 2 பேர் தூக்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ பிக் பாஸ் இந்த வட்டம் அதை பண்ணுவாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், சரிங்களா? ஸோ 2 பேர் ரொம்ப டேஞ்சர் பொசிஷனில் இருக்கிறது விஷால் தர்ஷிகா தான். ஸோ அவங்க ரெண்டு பேரும் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி டபுள் எவிக்ஷனில் அப்படிங்கிறது நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நாளைக்கு வழக்கம் போல் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அந்த கார்டு அந்த மேட்டர்லாம் வரும். ஸோ அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே போகலாம். சனிக்கிழமை எபிசோடையும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா முதலிடத்தில் யார் இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அஃபீஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் இருக்காங்க முதல் இடத்துல, ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா, மூன்றாம் இடத்துல பவித்ரா, நான்காம் இடத்துல அருண் இருக்கார். இவ்வளோதான். அருணுக்கும் பவித்ராக்கும் அப் அண்ட் டவுன் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் ஜாக்லின் தான் ஃபஸ்ட் இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கடுத்து வர லிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டேஞ்சர் ஜோன் தான். சத்யாலேருந்து ராயன்லேருந்து அன்ஷிதா, விஜய் விஷால் மற்றும் தர்ஷிகா இவங்க 5 பேரும் வந்து டேஞ்சர் ஜோனில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. ஸோ ஓட்டிங்கில் பெரிய சேஞ்சஸ்லாம் இல்லை, ஃப்ளக்சுவேஷன் நல்லா கேப் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நேரோ டவுன் பண்ணால் கூட நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ அந்தளவுக்கு கரெக்டாக அந்த ஓட்டிங் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பெரிய டிஃப்ரென்ஸ் இந்த சீசனில் எதுவுமே வரல. ஏன்னா சீசன் வந்து கொஞ்சம் டல் சீசன், யாரும் அவ்வளோ பார்க்கல அப்படின்றதுனால ஓட்டிங் வந்து அந்தளவுக்கு ஒரு மாஸ் இல்லை, ஒரு பிக் பாஸ் மாதிரியே ஒரு ஃபீல் இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அடுத்த சீசன் மேபி நல்ல கண்டஸ்டன்ஸ் எடுத்தாங்கன்னா மேபி வரும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ அது வரட்டும், நம்ம பார்த்துக்கலாம். சரி, இப்போ எபிசோடோடைய ரிவ்யூ. ஸோ எபிசோட் ரிவ்யூவில் என்ன ஈக்குவலாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க. சரியா? விடுதலை டீம் அந்த ப்ரொமோஷன்ஸுக்கு வந்தாங்க. அப்புறம் வந்து கோவா கேங்குள்ளே ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கு. அதாவது ஜெஃப்ரிக்கும் நம்ம சௌந்தர்யா அந்த கேங்கு ஒரு சண்டை, கடைசியாக ஒரு சப்பாத்தி ஏன் மூடி வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினுக்கும் ஜெஃப்ரிக்கும் ஒரு சண்டை. ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி எபிசோட். ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ மொதல் எடுத்தோடனே முத்து அண்ட் ஜாக் அருணை பற்றி பா பா பான்றான், என்ன பண்ணுறான் அதை பண்ணுறான், என்னுடைய வயலண்ட்டை பார்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். நீயும் வயலண்ட்டை காட்டாத, நீ அடக்கி அடக்கி அவனோட வயலண்ட்டை நீ எடுத்து விட்டுரு அப்படின்றாங்க ஜாக்லின். கரெக்டாக தான் இருக்குல்ல நீ சொல்கிறது. அதே மாதிரி பழைய சீசன் வின்னரை நான் வந்து மட்டம் தட்டல, அவங்கள மேலே தான் வச்சேன். ஆனால் அவன் வந்து பர்சனல் டாக்கை எடுத்துக்கிட்டு அவன் ரொம்ப சீனை போட்டுட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி சொன்னேன். சரி விட்றா அவன் அப்படி தானே அப்படின்னோடனே, இல்லைப்பா ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான், நான் போய் சொல்லிட போகிறேன் அவன் நேராக போய் இந்த மாதிரி டேய் வராரா மூதேவன் மூஞ்ச முழுசாக கூட பார்க்க முடியல, வெளியே போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பேட்டர்னில் சொல்கிறான். அடுத்து சவுண்டோடைய லெட்டர் சும்மா சொல்லி ஆகணும், மொக்கையாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன விதம் அப்படிங்கிறது அருமையாக இருந்தது. அதாவது முத்து ஜாக்லின் தான் கப்பை நோக்கி போகிறாங்க. பட் அவங்க மிஸ் ஆனாங்கன்னா சௌந்தர்யா வந்து எடுத்துருவா அப்படின்றாங்க. சௌந்தர்யா எடுக்கிறாளா இல்லை குறுக்க ஒரு கௌசிக் ராணவ எடுக்கிறானா அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த 4 தம்பி தான் அந்த ஷோ போயிட்டு இருக்குங்கிறது பார்க்க முடியுது. முத்து, ஜாக்லின், சௌந்தர்யா, ராணவ். சரியா? சௌந்தர்யா கூட எனக்கு தெரியல. பட் இந்த 3 பேர் நம்பி தான் எனக்கு வந்து ஷோ போகுதுன்னு மாதிரி ஓப்பன் ஆகுது. ஏன்னா அதுதான் விஜய் டிவியும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. சௌந்தர்யா வருவாங்க, அடிச்சடிச்சு டாப் 3 டாப் 5க்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா? அப்புறம் ஜெஃப்ரி வந்து ட்ரிகர் ஆயிடுறான் சவுண்ட் லெட்டர் படிக்கும் பொழுது. ஏன்னா சில வார்த்தைகள் வந்து சொல்லிடுறாங்க, என்னப்பா ஆளை மாற்றிட்ட, வேறு யாரோட வாக்கிங் படுத்திருக்கு, அப்படியே வாக்கிங் போயிட்டே இருக்கு அப்படின்னோடனே அவன் கூப்பிட்டு வச்சு என்ன இப்போ அப்படின்றான் தட்டு கழுவும் போது. உடனே ராயன் அதை கேட்டு வந்துட்டு இங்கே வந்து போட்டு கொடுத்துறான். உடனே 2 பேரும் எல்லாம் சண்டை போட்டாங்க. அதில் ஜாக்லினோட உண்மை வெளியே வந்துருச்சு. ஜாக்லின் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் வந்து ஜெஃப்ரி தான் சொன்னான்னு சொல்லி தான் அவங்க தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இவனும் அவளும் ஊட்டினாங்கல்ல சௌந்தர்யாவும் ராயனும், அது வந்து தப்பாக இருக்குன்ட்டு. அதை ஒன்று கேட்டவொடனே ஐயோ போங்க நான் கோவா அங்கிட்டு வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியேறிட்டாங்க. சரியா? அப்புறம் டைரக்ட் நாமினேஷன் நடந்தது. டைரக்ட் நாமினேஷனில் ராணுவ பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டது. அப்புறம் ஜெஃப் எதுக்குடா அவன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கினான்னு தெரியல. இன்னைக்கு விடுதலை டீம் வந்தவங்க அந்த பாஸையே கொடுத்துட்டாங்க. நான் கூட நாளைக்கு நினச்சேன், சரி சேதுபதி வந்து வேறு லெவலில் அந்த பாஸை வந்து பிடுங்கி விட்டு ஒழுங்காக அவனை யாருக்கு அந்த தேவையோ அதுக்கு போகணும்னு சொல்லி பார்த்தேன். பார்த்தா கையிலேயே கொடுத்துட்டு போன பிறகு இனிமேல் பிடுங்கி எனக்கு தெரிஞ்சு கொடுக்க மாட்டாங்கன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவன் படம் ப்ரொமோஷன் வேறு, இல்லாட்டி வேறு ஏதாவது கூட இருந்திருக்கலாம். விடுதலை 2 ப்ரொமோஷன்ஸுக்கே அப்படி மாதிரி இருக்குங்கிறப்ப நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஸோ பிக் பாஸில் அப்படி தான் இருக்கும். ஸோ ஜெஃப்ரி தப்பிச்சிட்டான் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து அட்வைஸ் பண்ணுறான் அந்த மாதிரி, ஏன்டா நீ ஒரு சம்பாதிச்சு வாங்குடா, எதுனாலும் இப்படியே ஓசிலேயே இது ஓட்டிகிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அது என்னமோ உண்மைதான். ஆனால் அவன் வந்து பிரிக்கவே அவனுக்கு அவ்வளோதான், அது புரியவும் இல்லை அவனுக்கு. சரி சரின்னு போயிட்டான். எனக்கு எப்படியோ வந்துருச்சு நான் சேவ் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு, யாரா அவன் கோமாளி மாதிரி இருக்கான், இவனுக்கு போய் ஏன்டா கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொல்லுவாங்கல்ல, காசு இல்லாதவன் கீழே வந்து பேண்ட்டு போடாதவன் அப்படிலாம் கிடையவே இல்லை. ஜெஃப்ரியை பார்த்தா அப்படி தெரியவே இல்லை. அவன் பாட்டு ஜீன் பேகி பேண்ட்டு போடுறான், எல்லாம் பண்ணுறான், வீக்கெண்டில் நல்ல ட்ரெஸ்லாம் வருது, உடனே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு ரஞ்சித் வேறு உருட்டிட்டு கிடந்தார். ஸோ அதான் சொல்கிறாங்க. கடைசி பார்த்தீங்கன்னா ராயன் மட்டும்தான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணுறான், அவன் கேம் ஆடுறான்ட்டு. மிச்சம் ரெண்டு லூஸ் இருக்கு பாருங்க, ஜாக்லின்னு சௌந்தர்யா, அவங்களுக்கு புரியவே இல்லை. சொன்னால் கூட இல்லை இல்லை அவன் ரொம்ப யோக்கியனாக தான் இருக்கான், அவன் ரொம்ப வேறு மாதிரி தான் இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறப்ப நமக்கு வந்து கடுப்பாக இருக்குது, இவங்களுக்கு எவ்வளோ சொல்லியாலும் ஒன்றும் செய்ய முடியலன்ட்டு. அப்புறம் ரஞ்சித்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாக்லினுக்கும் ஒரு சவுண்ட் ஒரு பிரச்சனை, ஜாக்லினுக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன சவுண்டை இது பண்ணுற, ஏன்னா சவுண்டை கொடுத்து பேசி பிக் பாஸ் வந்து 3 வகை தான்ட்டார். ஒன்று மிச்சர் சாப்பிட்றவன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து நல்ல நேராக பேச, இன்னொன்று பின்னாடி பேசுகிறவன். இந்த மிச்சர் சாப்பிட்றவனா நீ தான் கேட்டுக்கணும், கண்ணாடியை பார்த்தோன்னே கை தட்டிடுச்சு, உன்னை என்ன கை தட்டுற அப்படின்ற மாதிரி அவரை பிடிச்சி ஏறி. ஸோ கடைசி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்டில் பெஸ்ட்டில் 3 பேர் விஷாலு, முத்து அண்ட் ஜாக்லின். ஒர்ஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சித்தும் பவித்ராவும் வந்து ஆகிட்டாங்க. எதுக்கு பவித்ரா போட்டாங்க அப்படிங்கிறது தெரில. ஏன்னா சத்யாங்கிற மிகப்பெரிய மிக்சரை விட்டுட்டு எப்படி வந்து விட்டானுங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அடுத்து இந்த விடுதலை 2 அது முடிஞ்சோடனே கடைசியாக அந்த பாஸ் கொடுக்கப்படுது ஜெஃப்ரிக்கு. கொடுக்கப்பட்ட பிறகு ஜாக்லினுக்கும் ஜெஃப்ரிக்கும் ஒரு சண்டை. ஒரு சப்பாத்தி ஏன் மூடல அப்படின்ட்டு, ஏன்னா சப்பாத்தியை மூடலன்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நேரம் சொல்ல வேண்டியதானே, எதுக்கு சொல்லி சொல்லி காட்டுறா, குத்தி காட்டுறான்னொடனே, நீ தான் கோவக்காரங்கிட்ட வெளியே போயிடா போடா அப்படின்றான் ஜாக்லின். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை பெரிய சண்டைலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.